இன்னைக்கு பிரியாணி பண்ணுவோம். வீட்லயே கடை டேஸ்ட்ல எப்படி பண்றது பார்க்கலாமா? 1.5 டம்ளர், இந்த சின்ன டம்ளர்ல 1.5 டம்ளர் எடுத்திருக்கேன். 1.5 டம்ளர் எடுத்து அரிசியை நல்லா கழுவிட்டு ஊற வச்சிருங்க ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தேவையான பொருள் 1.5 டம்ளர்னால சின்ன சைஸ் தானே இல்லையா, அதனால மீடியம் சைஸ் ஒரு தக்காளி போடுவோம். அதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. புதினா இலை, கொத்தமல்லி, புதினா இலை நிறையா போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து தேவையான அளவு ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். அரைச்சி நான் வச்சிருக்கேன். இது கறி மசாலா பொடி. இந்த லெமன் வந்து கொஞ்சமா சேர்த்தா போதும், ஏன்னா தயிர் சேர்க்கிறோம். தயிர் புளிச்ச தயிர் கிடையாது, கட்டியா ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி சேர்த்தா போதும். ஒரு பச்சை மிளகா, உரப்புக்கு ஜாஸ்தி வேண்டாம். இப்ப கலருக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காஷ்மீர் சில்லி பவுடர் இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கலாம். அப்படின்னா ரெட் சில்லி, இதுல எதுனாலும் ஒண்ணு சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்ல பிரியாணி பொடி, இதெல்லாம் சேர்த்து எப்படி பண்ணலான்னு பாத்துடலாம். இப்போ இந்த மாதிரி சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. லைட்டா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ, நான் 1/2 கிலோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஸ்மெல்லாம் போயிடும். இப்போ சின்ன ட்ரிக்கு சொல்லித்தரேன். என்ன அப்படின்னா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த சிக்கன்ல போட்டுக்கோங்க. பிரியாணிக்கு நம்ம ரெடி பண்றதுக்கு முன்னாடி இந்த சிக்கனை லைட்டா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அது மேல போட்டு கொஞ்சமா கறி மசாலா பொடி போட்டு லைட்டா இதுல இந்த ரெட் சில்லி பவுடர் இருக்கு இல்லையா, அதை லைட்டா தூவிடுங்க. கொஞ்சமா லைட்டா. ஏன் அப்படின்னா அந்த கலர் வந்து சிக்கன் கலரும் அதோட வாசமும் இருக்குல்ல, அது வந்து நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கறி மசாலா பொடி, அதோட சேர்த்து லைட்டா உப்பு இதெல்லாம் போட்டு பிசைஞ்சு ஃபர்ஸ்ட் வச்சிருவோம் தனியா. இப்படி பிசைஞ்சு வச்சிருங்க. கொஞ்ச நேரம் அவாட்டுக்கு ஊறட்டும். அதுக்குள்ள நம்ம இந்த மசாலாவை ரெடி பண்ணிட்டு இதை போடும்போது இன்னும் கொஞ்சம் தூக்கலா செம்மையா இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா இப்படி செஞ்சு பார்க்கும்போது சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க. நான் சொல்றது ஈஸியாவும் எளிமையாவும் இருக்கு, உங்களுக்கு புரியுது அப்படின்னா எனக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் சொல்லித்தரேன். நான் வந்து இன்னைக்கு தம் பிடிக்கிற ஸ்டைல தான் பண்ண போறேன். குக்கர்ல வைக்கல, நான் எப்பவுமே தம் பிடிக்க தான் செய்வேன். அதனால இந்த பாத்திரத்துல வச்சிருக்கேன். உங்களுக்கு எப்படி வசதியோ குக்கர்னா குக்கர்ல வைங்க, இல்ல கீழே வந்து தோசைக்கல் வச்சு லாஸ்ட்ல தம் பிடிக்க தெரியும் அப்படின்னா ஈஸியா பண்ணிக்கலாம். அதுவுமே இன்னைக்கு நான் சொல்லி தந்துடுறேன். இப்போ நெய் வந்து நல்லா பாத்திரம் காஞ்சதுக்கு அப்புறம் நெய் வந்து ஒரு ஸ்பூன் போடுறேன். மெல்ட் ஆகிக்கிறட்டும். நெய் வேணும்னா நெய் ஊத்துங்க, அப்படி இல்லைன்னா நீங்க என்ன ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த ஆயிலை ஊத்திக்கலாம். இப்போ நெய் நல்லா சூடாயிருச்சு. அது கூட சேர்த்து கொஞ்சம் சோம்பு போட்டுருவோம்.
இப்போ கறி மசாலா, பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாம் சேர்த்துடலாம். நான் வந்து குட்டி குட்டியா அந்த மாதிரி வச்சிருக்கேன், பிச்சு வச்சிருக்கேன். உங்களுக்கு வேணா அப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு வெங்காயத்தை நல்லா பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த மாதிரி பொடியா கட் பண்ணிக்கோங்க. பெருசு பெருசா போடாதீங்க, நல்லா பொடியா போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் தக்காளி போடுவோம். தக்காளி போட்டுட்டு லைட்டா உப்பு போட்டுருவோம். நல்லா மசிய இதையும் வதக்கிடலாம். இதோட லைட்டா உப்பு சேர்த்துக்குவோம் கொஞ்சமா. இது வதங்கட்டும். போட்டுட்டு இப்படி கிண்டி விட்டுருங்க. மசியட்டும். மசியறதுக்கு லைட்டா மூடி வச்சிருங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ இந்த மாதிரி நல்லா தக்காளியும் வெங்காயமும் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. மசிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோம். நான் ஆல்ரெடி சிக்கன்ல கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். இருந்தாலும் பிரியாணிக்கு கொஞ்சம் தூக்கலா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க. வீட்லயே அரைச்சதுனால நல்லா இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் போட்டு இவ்வளவு சேர்க்கிறேன். உங்களுக்கு வேணுங்கிற அளவு சேர்த்துக்கோங்க. அதோட சேர்த்து கொஞ்சமா தான் கறி மசாலா பொடி சேர்க்க போறேன். ஏன் அப்படின்னா சிக்கன்லேயே நான் ஆல்ரெடி கறி மசாலா பொடி போட்டிருக்கேன். அதோட கறி மசாலா பட்டை லவங்கெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, இதோட நீங்க எந்த ஒரு மசாலா சேர்த்தாலுமே கம்மி பண்ணி சேருங்க. நிறைய போட்டோம் அப்படின்னா பிரியாணி நல்லா இருக்காது, ஒரு மாதிரி உரப்பா மட்டும்தான் இருக்கும். மசாலா ரொம்ப சேர்ந்துருச்சுன்னா ரொம்ப காரம் சேர்ந்துரும். அதனால கொஞ்சமா தான் நான் போடுறேன். இப்ப எல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். லாஸ்ட்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கும் போது இப்படி கீழே அடி பிடிக்காது, அதனாலதான் லாஸ்டா சேர்க்கறது. தக்காளி வெங்காயம்னா வதக்குனதுக்கு அப்புறம் இப்ப பச்சை ஸ்மெல் நல்லா போயிடுச்சு. கறி மசாலா பொடி எல்லாமே நம்ம போட்டுட்டோம். இப்போ ஒரு பச்சை மிளகாய் இது வதங்கிரட்டும். இப்படி நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நான் மசாலா பிரட்டி வச்சிருக்கிற சிக்கனை உள்ள போட்டுறேன். நல்லா இப்படி ஒரு பெரட்டு பெரட்டுங்க. அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா இதோட சேர்ந்து வந்துடும். கண்டிப்பா உப்பு வந்து இந்த சமயத்துல சிக்கன்ல வந்து நல்லா சேரணும். இல்லாட்டின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில பிரியாணில சிக்கன்ல உப்பு இல்லாம சப்புன்னு இருக்கும் இல்லையா, அது வந்து உப்பு சேராதனாலதான். அதனால சிக்கன் வேகிறச்சே இந்த மாதிரி உப்பையும் போட்டுருவோம். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருவோம். தண்ணி வந்து ஆல்ரெடி நான் 3 டம்ளர் ஊற்றி ஊற வச்சிருக்கேன். 4.5 டம்ளர் போதும் சாதம் எல்லாம் வெந்து கரெக்டா வர்றதுக்கு. இப்போ நான் 1.5 டம்ளர் தண்ணி மட்டும் ஊத்துறேன் சிக்கன் வேகிறதுக்கு.
இப்போ இந்த தண்ணியில கொஞ்சம் லெமனை போட்டு புழிஞ்சு விட்டுடலாம். லெமன் போட்டா கொஞ்சம் புளிப்பாவும் இருக்கும், சீக்கிரம் சாதம் கெட்டு போயிடாது. அதனால கொஞ்சமா, நான் 1.5 டம்ளர்னால கொஞ்சமா சேர்க்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. தயிர் இருக்கு இல்லையா, அதை இந்த சிக்கன் போட்ட உடனே நான் போட்டிருக்கணும். இந்த பக்கம் நான் அதை பார்க்கல, அதனால இப்ப சேர்த்துக்கிறேன். எப்ப சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி போட்டு கிண்டி விட்டுருவோம். இப்ப சிக்கன் வெந்துரு வரட்டும். இப்போ அந்த சிக்கன் கலர் தெரியுது இல்லையா, வெள்ளையா இல்லாம கலரா இருக்கும் சிக்கனோட கலர். அதுக்காக தான் நான் ஆல்ரெடி அந்த பொடியெல்லாம் போட்டு கிளறி வச்சது. இப்போ கொஞ்ச நேரம் நல்லா கொதிச்சு வரட்டும், மூடி வச்சிருவோம். ஆல்ரெடி நான் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருந்தேன்ல, அதோட சேர்த்து அரிசி ஊற வைக்கும்போது 3 டம்ளர் வச்சிருந்தேன். அதாவது 1.5 டம்ளர் அரிசிக்கு 4.5 டம்ளர் தண்ணி ஊத்துறேன். நீங்க எதுக்கு எவ்வளவு எடுக்கிறீங்களோ அதுக்கு இந்த மாதிரி எடுத்து ஊத்திக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை சூடானும் நல்லா, அதனால 4 டம்ளர் தண்ணி போதும். 4.5 டம்ளர் கரெக்டா வரும், எக்ஸ்ட்ரா எதுவுமே வராது, கரெக்டா வரும் தண்ணி. இந்த தண்ணியை எடுத்து இதுலயே ஊத்திருங்க. கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ பிரியாணி அங்க ரெடி பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா, அது வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்குள்ள நம்ம அப்படியே தயிர் வெங்காயத்தை ரெடி பண்ணிடலாம். நல்லா ஃபைனா சாப் பண்ணிக்கோங்க வெங்காயத்தை. உங்களுக்கு எந்த அளவுக்கு தயிர் வேணுமோ அந்த அளவுக்கு கட்டியா ஊத்திக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த தயிர் வெங்காயத்துக்கு லைட்டா உப்பு போடுங்க. நிறையா போட்டா உப்பு வந்து நிறைய எடுக்காது தயிர் வெங்காயம். நிறையா போட்டா கசந்து கிடக்கும். அதனால லைட்டா போட்டு இப்படி கிண்டி வச்சிருங்க. நல்லா இப்படி கொல கொலன்னு இருந்தாதான் நம்ம வீட்டுல அப்படிதான் தயிர் வெங்காயம் சூப்பரா இருக்கும். அவ்வளவுதான். நான் முன்னாடி மசாலா எதுவுமே சேர்க்கல, உங்களுக்கு தெரியும். இப்போ நான் மசாலா முன்னாடி எதுவுமே சேர்க்கல. ஏன் அப்படின்னா பிரியாணி பொடி மசாலா இருக்கு இல்லையா, அதை இப்படி கொதிக்கும் போது லைட்டா அதோட சேர்த்து விட்டேங்க. ஒரு கரண்டி மட்டும் போதும். நான் லைட்டா தான் சேர்க்கிறேன், ஏன்னா எனக்கு ரொம்ப உரப்பு பிடிக்காது. அதனால இப்படி கொதிக்கும் போது சேர்த்துக்கோங்க, லைட்டா போதும். போடும்போது தெரியாது, அதாவது எந்த அளவுக்கு விழுகுதுன்னு அப்படி டைரக்டா போட்டா தெரியாது நமக்கு. அதனால வேணா கரண்டில இப்படி இது பண்ணி இப்படி கரண்டில வச்சு அளந்து போட்டுக்கோங்க, அவ்வளவுதான் போதும். அதுக்கப்புறம் இந்த ரெட் சில்லி பவுடர் இருக்கு இல்லையா, அதையும் இந்த டயத்துல போட்டுக்கோங்க. இப்படி நல்லா கொதிக்கும் போது அதோட ஸ்மெல்லு நல்லா போயிடும். இந்த மாதிரி கலருக்கு.
இப்ப எல்லாம் கரெக்டா வந்துருச்சு இல்லையா? கலர் எல்லாம் போதும். நிறைய போட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி இருக்கும். அதனால லைட்டா ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டா போதும். உப்பு இந்த கண்டிஷன்ல உப்பு இருக்கான்னு பாத்துக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி உப்பு கொஞ்சம் போட்டேன், அதனால போதும். டேஸ்டே தெரிய மாட்டேங்குது, ஒரு மாதிரி உரப்பா இருக்கு அப்படின்னா பொடியை கம்மி பண்ணிடுங்க, சரியா? அப்பதான் உரப்பு இல்லாம நல்லா இருக்கும். உங்களுக்கு ஏதாவது டேஸ்ட் தெரியணும் அப்படின்னா இந்த மாதிரிதான் பிரியாணி இப்படி பண்ணாவே என்ன போட்டு வச்சாலுமே பிரியாணி ஒரு மாதிரி நல்லா வந்துடும். நீங்க வந்து மசாலா மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா லைட்டா அந்த மல்லித்தூள் இருக்கு இல்லையா, சும்மா ஒரு வாசத்துக்கு நான் சொல்றேன். ஒரு சிலருக்கு ஒரு சில மாதிரி பிடிக்கும். அதனால இந்த மல்லித்தூள் இருக்கு இல்லையா, அதை வந்து லைட்டா நான் எவ்வளவு போடுறேன் பாருங்க, கொஞ்சமா போடுறேன், சும்மா ஒரு வாசத்துக்காக, அவ்வளவுதான். இது என்னமோ எனக்கு ஒரு திருப்தியா இருக்கும் இந்த மசாலா பொடி போட்டோம்னா. இல்லைன்னா நான் வீட்டு மசாலால கொஞ்சமா இந்த மாதிரி அரை ஸ்பூன் போட்டுருவேன். இப்போ நல்லா கொதிச்சு வந்துச்சு, அரிசி போட்டுக்கலாம். மூடி வச்சிருவோம், வேகட்டும். இப்ப பாத்தீங்க இல்லையா எப்படி அழகா இந்த மாதிரி வந்துடும். இப்ப தட்டு போட்டு தாராளமா மூடி வச்சிருங்க. அந்த சாதம் அரிசி இருக்கு இல்லையா, நல்லா சோறு மாதிரி நல்லா வெந்து வந்துடும். அப்போ ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும் வேகிறதுக்கு. ஏன்னா பாஸ்மதி ரைஸ் சீக்கிரமே வெந்துடும், அவ்வளவு கூட ஆகாது. நான் மீடியம் சைஸ்ல தான் வச்சிருக்கேன், ஒரு நல்லா வெந்து வர்றதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணி மூடி வச்சிருவோம். இப்போ பாத்தீங்களா நல்லா தண்ணி வத்தி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் இஞ்சட்டும். அதுக்கப்புறம் தம் எப்படி பிடிக்கிறதுன்னு சொல்றேன். இது ஒரு ஆள் 2 பேர் 3 பேர் சாப்பிட்டு ஒன்னோட ஒண்ணு ஒட்டவே இல்லை பாருங்க, எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. அடியெல்லாம் பிடிக்காம இருக்கிறதுக்கு தான் தோசைக்கல் வச்சிருக்கோம். அழகா வந்திருக்கு இல்லையா? இப்போ சிக்கன் 65, ஒரு எக்கு, தயிர் வெங்காயம், பிரியாணியோட இந்த சண்டே இந்த குட்டீஸோட சேர்த்து
ஹாய்.
எல்லாரும் சாப்பிட போறோம். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுவாங்க இவங்க. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்கு தாரா?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு, வெரி வெரி நல்லா இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.